வணக்கம் மிதுன ராசி அன்பு நேயர்களே. மிதுன ராசிக்காரர்களே, வாழ்க்கை முழுக்க போராடினீர்களா? இனி கிரகங்கள் உங்களுக்கு பரிசளிக்கப் போகின்றன. அதிர்ஷ்டம் திடீரென மாறி செல்வம், புகழ், வெற்றிகள் சேரப்போகிறது. இது மிதுனத்தின் மாபெரும் வெற்றி காலம். அடுத்த 100 நாட்களில் இது நடந்தே தீரும். அதாவது மிதுனம் ராசி என்பது 12 ராசிகளில் மிகவும் புத்திசாலித்தனமான பல முகத்தன்மை கொண்ட நுண்ணறிவு நிறைந்த ராசியாகும். இந்த ராசிக்காரர்கள் பேசும் விதம், சிந்திக்கும் விதம், செயல்படும் விதம் எல்லாம் மிக வேகமாகவும் புதுமையாகவும் இருக்கும். இவர்களின் வாழ்க்கை ஒரு திறந்த புத்தகம் போல இருக்கும். எங்கு சென்றாலும் ஒளி வீசுவார்கள். சூரியன் மிதுன ராசியில் இருப்பது ஒருவரை அறிவாற்றல் நிறைந்தவராகவும் பல துறைகளில் திறமைசாலியாகவும் மாற்றும். மனம் பேசும் ராசி என்றால் அதுவே மிதுனமே. ஏனென்றால் இவர்களின் எண்ணங்கள் காற்றைப் போல வேகமாக பாய்கின்றன. மிதுன ராசியை ஆளும் கிரகம் புதன். புதன் என்பது அறிவின், வாணியின், கணிதத்தின், வர்த்தகத்தின், விவேகத்தின் கிரகம். இதனால் மிதுன ராசிக்காரர்கள் எப்போதும் புதியதை கற்றுக்கொள் என்ற மனப்பான்மையுடன் இருப்பார்கள். ஒரே நேரத்தில் பல விஷயங்களை செய்யும் திறமை இவர்களுக்கே உரியது. புதன் இவர்களுக்கு விரைவான யோசனை, நகைச்சுவை உணர்வு, வெளிப்படையான பேச்சு, கவர்ச்சி மற்றும் மன வலிமை ஆகியவற்றை அருள்கிறது. ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்கள் எப்போதும் ஆர்வம் மிக்கவர்கள். ஒரு விஷயத்தை மட்டும் பிடித்து கொண்டு வாழ்பவர்கள் அல்ல. இன்று இலக்கியம், நாளை தொழில்நுட்பம், மறுநாள் ஆன்மீகம், இவர்களுக்கு எல்லாமே ஆர்வமூட்டும். இவர்களின் மூளை மின்னல் வேகத்தில் செயல்படும். சமூக வலைத்தளங்கள், ஊடகங்கள், பேசும் தொழில்கள், கல்வித்துறைகள் இவர்களுக்கே உகந்தவை. மனதில் சிறிது இரட்டை மனப்பான்மை காணப்படும். ஏனென்றால் மிதுனம் என்பது இரட்டையர் ராசி. ஆனால் அதே இரட்டைத்தன்மையே இவர்களை பல்துறை வல்லுநர்களாக ஆக்குகிறது. உலகம் மாறும்போது அதற்கு தகுந்து மாறும் திறமை இவர்களிடம் இயல்பாகவே இருக்கும். குறிப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு தொழிலில் பெரும் முன்னேற்றம் கிடைக்கும். குறிப்பாக ஊடகம், பேச்சு, கணக்கியல், தகவல் தொழில்நுட்பம், கல்வி மற்றும் வணிகம் போன்ற துறைகளில் இவர்களுடைய புத்திசாலித்தனமான யோசனைகள் பெரும் பண வசதி தரும். சிறு முதலீட்டிலிருந்து பெரிய லாபத்தை உருவாக்கும் திறமை இவர்களுக்கே உள்ளது. அதிர்ஷ்டம் இவர்களை எப்போதும் வழிநடத்தும். ஆனால் சீரான சிந்தனை அவசியம். ஏனென்றால் சில சமயம் வேகமான முடிவுகள் நஷ்டத்தையும் தரக்கூடும். ஆனாலும் இவர்களின் மீளும் ஆற்றல் அதிசயமானது. கீழே விழுந்தாலும் மீண்டும் எழுந்து நிற்பார்கள். அதே போலதான் மிதுன ராசிக்காரர்கள் காதலில் நெஞ்சார்ந்தவர்களாக இருப்பார்கள். ஆனால் உணர்ச்சி காட்டுவதில் கொஞ்சம் புதிராக இருப்பார்கள். இவர்களுக்கு மனதிலும் மூளையிலும் இணைவது முக்கியம். புத்திசாலித்தனமாக பேசும் ஒருவரே இவர்களின் மனதை கவர்வார். திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் நகைச்சுவையும் நிரம்பி இருக்கும். குடும்பத்தில் சிறு வாக்குவாதங்கள் ஏற்பட்டாலும் சிரிப்பால் அதை தணிப்பது இவர்களுக்கே சுலபம்.
அது மட்டுமில்லாமல் மிதுன ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் மூன்று முக்கியமான ராஜயோகங்கள் உண்டு. புதன் குரு யோகம், இது கல்வியில், பேச்சாற்றலில், தொழில் உயர்வில் பெரிய வெற்றி தரும். சுக்கிரன் புதன் யோகம் வணிகம், கலை, பேச்சு, சமூக புகழ் ஆகியவற்றில் பெரும் லாபம் தரும். சனி புதன் யோகம் தாமதமாக வந்தாலும் நிலையான வெற்றி தரும். நீண்ட கால செல்வ யோகம் உருவாகும். அதிர்ஷ்டமான ஆண்டுகள் 24, 30, 36, 42, 48, 54, 60 ஆகியவை. இந்த வயதுகளில் மிகப்பெரிய திருப்பங்கள் நிகழும். வீடு வாங்குதல், வாகனம் வாங்குதல், பதவி உயர்வு அல்லது வெளிநாடு செல்வது போன்றவை உறுதி. ஏனென்றால் மிதுன ராசியில் பிறந்தவர்கள் எங்கு சென்றாலும் பேசும் திறனால் அனைவரையும் ஈர்ப்பார்கள். இவர்களின் புன்னகை ஒரு மாயம் போல செயல்படும். பொதுமக்கள் மத்தியில் கவர்ச்சி மிக்க நபர்கள். திடீர் முடிவுகள், புதுமையான யோசனைகள், கவர்ச்சியான பேச்சு இவை மூன்றும் சேரும் போது இவர்களின் வாழ்க்கை வெற்றியின் உச்சிக்கு சென்றுவிடும். குறிப்பாக புதன் கிரகத்தை வலுப்படுத்த பச்சை நிறம், எமரால்டு ரத்தினம் அணியலாம். புதன் கிழமை விரதம், விஷ்ணு வழிபாடு, சுப்பிரமணியர் வழிபாடு ஆகியவை மிகச்சிறந்த பலனை தரும். அறிவை வளர்க்கும் பணிகளில் ஈடுபட்டால் அதிர்ஷ்டம் தானாகவே உங்கள் பக்கம் வரும். அந்த வகையில் மிதுனம் ராசிக்காரர்கள் பிறந்த நாளிலிருந்தே புதியவை அறிந்து கொள்வது என்ற ஆர்வம் கொண்டு வாழ்பவர்கள். அதனால் இவர்களின் தொழில் வாழ்க்கை எப்போதும் சலிப்பில்லாதது. ஒரே துறையில் நீண்ட நாட்கள் இருப்பதை விட பல துறைகளில் தங்களது திறமையை வெளிப்படுத்துவதே இவர்களின் நெறி. அவர்கள் பேச்சில் ஒரு மாயம் இருக்கும். இதுவே இவர்களை விற்பனை, வணிகம், ஊடகம், ஆசிரியர், பேச்சாளர், நிர்வாகம், சமூக ஊடகம், மார்க்கெட்டிங், IT மற்றும் தொடர்பு துறைகள் போன்ற வேலைகளில் மிகப்பெரிய வெற்றியாளர்களாக ஆக்குகிறது. சில நேரங்களில் மிதுனம் ராசிக்காரர்கள் வேலையை மாற்றுவது போல தோன்றினாலும் உண்மையில் அது அவர்களின் வளர்ச்சி பயணமே. புதன் கிரகம் இவர்களுக்கு அடிக்கடி புதிய வாய்ப்புகள் தருகிறது. ஒரே வேலைதான் வாழ்க்கை என்று நினைக்காதீர்கள். புதிய துறைக்கு செல்லும் ஒவ்வொரு மாற்றமும் பெரிய வளர்ச்சிக்கு வழிகாட்டும். அதே போல மிதுனம் ராசிக்காரர்களின் பணம் அதிர்ஷ்டம் மெல்ல மெல்ல வளர்வது போல தோன்றினாலும் அது ஒரு கட்டத்தில் வெடிப்பாக மாறும். சிறு வயதிலேயே அவர்கள் புத்திசாலித்தனமாக இருந்தாலும் பெரும்பாலானவர்கள் 30வது வயதிலிருந்தே பொருளாதாரத்தில் மிகப்பெரிய உயர்வை காண்பார்கள். இவர்களுக்கான பண வருவாய் வழிகள் பல. பேச்சாற்றல், வணிகம், வலைதளம், எழுத்து, இசை, கல்வி, யூடியூப் போன்ற தகவல் பரிமாற்றத் துறைகள் இவர்களுக்கு செல்வம் தரும் துறைகள். மிதுன ராசிக்காரர்களுக்கு வார்த்தையே பணம். அவர்கள் பேசுவதால், எழுவதால் அல்லது ஆலோசனை வழங்குவதால் பணம் சம்பாதிப்பார்கள். சில நேரங்களில் பண நஷ்டம் வந்தாலும் அதற்கு பின்பு கிடைக்கும் அதிர்ஷ்டம் அதைவிட பல மடங்கு இருக்கும். சனி புதன் யோகம் இவர்களுக்கு நிலையான செல்வமும் சொத்து அதிர்ஷ்டமும் தரும். குறிப்பாக மிதுன ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் நடுவில் 33 முதல் 42 வயது வரை மிகப்பெரிய சொத்து சம்பந்தமான அதிர்ஷ்டம் பெறுவார்கள். புதன் சுக்கிரன் கிரகங்களின் இணைப்பு இவர்களுக்கு வீடு, நிலம், வாகனம் ஆகியவற்றை எளிதாக பெறும் வகையில் அமைக்கும். சிலருக்கு அப்பாவிலிருந்து வந்த சொத்து, சிலருக்கு தங்கள் அறிவால் வந்த சொத்து இரண்டுமே அவர்களை உயர்த்தும். சனி மிதுன ராசியில் நல்ல நிலையில் வந்தால் அவர்கள் இரண்டாவது வீடு, இரண்டாவது வாகனம் வாங்கும் அதிர்ஷ்டத்தையும் பெறுவார்கள். அந்த நேரத்தில் வாங்கிய சொத்துக்கள் வாழ்க்கை முழுவதும் நிலைத்திருக்கும்.
அதே போல மிதுன ராசியில் பிறந்தவர்கள் சாதாரண வாழ்க்கை நடத்த முடியாது. இவர்களுக்கு புகழ், உயர்வு, பேரொளி என்பது இயற்கையாக வரும். புதன் குரு யோகம் ஏற்பட்டால் இவர்களின் வார்த்தை விலை உயர்ந்ததாக மாறும். மக்கள் இவர்களின் பேச்சை கேட்டு தங்கள் முடிவுகளை மாற்றுவார்கள். புதன் சுக்கிரன் யோகம் இவர்களுக்கு அழகு, கவர்ச்சி, புகழ் மற்றும் ரசிகர்கள் கூட்டம் தரும். கலைஞர்கள், பாடகர்கள், நடிகர்கள், பேச்சாளர்கள், யூடியூபர்கள் இவர்கள் எல்லாம் வந்த யோகத்தில் உச்சிக்கு செல்வார்கள். சனி புதன் யோகம் வாழ்க்கையின் இரண்டாம் பாதியில் அரசர் போல வாழும் நிலையை தரும். கடின உழைப்புக்கு பின் கிடைக்கும் வெற்றி இவர்களை அனைவராலும் மதிக்கப்படும் நபர்களாக மாற்றும். மிதுனம் ராசிக்காரர்கள் அறிவின் உச்சி என்றாலும் அவர்கள் மனதில் சில நேரங்களில் அமைதி தேடுவார்கள். புதன் கிரகம் மனதை அசை போடும். ஆனால் அதே புதன் தியானம், மந்திரம் அல்லது ஆன்மீக பாதை வழியாக அமைதி தரும். இவர்கள் சுப்பிரமணியர், விஷ்ணு, புத்தர் அல்லது தட்சிணாமூர்த்தி போன்ற தெய்வங்களை வழிபட்டால் மனம் தெளிவடையும், முடிவுகள் சரியாகும். விவேகத்துடன் கூடிய ஆன்மீகமும் இவர்களுக்கு வாழ்க்கையின் உண்மையான சமநிலையை வழங்கும். 2025 முதல் மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்ற கட்டம் தொடங்குகிறது. குரு உங்கள் அதிர்ஷ்ட பாவத்தில் சிறப்பாக அமர்வதால் தொழில், பணம், குடும்பம், உறவுகள் அனைத்திலும் ஒளி வீசும். 2026 2027 ஆண்டுகளில் வெளிநாட்டு வாய்ப்புகள், புதிய தொழில் ஆரம்பித்தல், யூடியூப் அல்லது ஆன்லைன் வருமானம் போன்ற துறைகளில் அதிர்ஷ்டம் பெருகும். 2028 2030 சனி உங்களுக்கு நிதானம், நிலைத்த செல்வம், நீண்ட கால நிலைமை ஆகியவற்றை தரும். இது மிதுன ராசிக்காரர்களுக்கு ராஜயோகத்தின் தசாப்தம். சாதாரண வாழ்க்கை புகழ்மிகு வாழ்க்கை என மாறும் காலம். ஏனென்றால் மிதுனம் ராசிக்காரர்களின் காதல் வாழ்க்கை புத்திசாலித்தனமும் உணர்ச்சியும் கலந்த ஒரு மாய உலகம். இவர்கள் காதல் செய்வது அன்பால் மட்டுமல்ல, அறிவால் கூட. ஒருவரின் சிந்தனையை, பேச்சை, குணத்தை விரும்பி இவர்களின் மனம் கவரப்படுகிறது. மிதுனம் ராசிக்காரர்கள் மனதில் மிகுந்த உணர்ச்சியுடன் இருப்பினும் அதை வெளிப்படுத்தும் விதம் எப்போதும் நாகரிகமாகவும் புதுமையாகவும் இருக்கும். அவர்கள் காதலில் சலிப்படைவது பிடிக்காது. அவர்கள் நேசிப்பவர் நகைச்சுவை உணர்வு, புத்திசாலித்தனம், சுதந்திரம் கொண்டவராக இருந்தால் அந்த உறவு நீண்ட நாட்கள் பிரியாத பிணைப்பாக மாறும். புதன் கிரகத்தின் ஆட்சி காரணமாக இவர்களின் காதல் பந்தம் எப்போதும் வார்த்தைகளில், செய்திகளில், உரையாடல்களில் உயிர் பெறும். பேசாத உறவு இவர்களுக்கு முடியாது. அதனால் வாழ்க்கை முழுவதும் உற்சாகத்தாலும் உணர்ச்சியாலும் நிரம்பி இருக்கும். மிதுனம் ராசிக்காரர்களின் திருமண வாழ்க்கை அறிவு, நகைச்சுவை, புரிதல் ஆகியவற்றின் மூன்றின் மேல் அமைகிறது. இவர்களுக்கு வாழ்க்கை துணை ஒருவர் மட்டுமல்ல, வாழ்க்கை பயணத்தில் பங்குதாரர் போல இருப்பார்கள். திருமணம் பிறகு இவர்களின் அதிர்ஷ்டம் பெருகும். குறிப்பாக புதன், சுக்கிரன், குரு இணைந்தது நல்ல நிலையில் இருந்தால் மனமுறையும் புகழும் செல்வமும் ஒரே நேரத்தில் உயரும். திருமணத்திற்கு பிறகு புதிய வீடு, கார் அல்லது தொழில் தொடக்கம் போன்ற நிகழ்வுகள் மிகுந்த சாத்தியம். இவர்கள் வாழ்க்கை துணை மிகவும் சுறுசுறுப்பானவர், பேச்சு திறமை உடையவர் மற்றும் சமூக வலைதளங்களில் ஈடுபடுவர் ஆவார்கள். இதனால் குடும்பம் எப்போதும் உற்சாகத்திலும் சிரிப்பிலும் திளைக்கும்.
அது மட்டுமில்லாமல் மிதுன ராசிக்காரர்களுக்கு மனதில் நல்ல மகிழ்ச்சி ஏற்படும், புத்துணர்ச்சி ஏற்படும், தைரியம் புன்னம்பிக்கை அதிகரிக்கும். அரசியல் பதவிகள் தேடி வரும். பிள்ளைகள் நன்றாக இருப்பார்கள். அவர்களுடைய ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். வீடு வாங்குவதற்கான யோகம் உண்டாகும். பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும். வெளியூரில் செட்டிலாகும் யோகம் உண்டாகும். எவையெல்லாம் நடக்காமல் தள்ளி போனதோ அவை அனைத்தும் நடக்கும் காலகட்டம் இது. இதுவரை எடுத்த காரியங்களில் இருந்து வந்த தடை தாமதங்கள் அனைத்தும் நீங்கும். மிகப்பெரிய ஏற்றம் வெற்றிகளை கொடுக்கும் காலகட்டமாக இருக்கும். அதிகாரம் கிடைக்கும். நெஞ்சகம் சார்ந்த பாதிப்புகளில் கவனமாக இருக்க வேண்டும். பிள்ளைகள் விஷயத்தில் ஆராய்ச்சி செய்து கொண்டே இருப்பதை தவிர்ப்பதும் நல்லது. பிள்ளைகளிடம் கோபப்படுவதை தவிர்ப்பதும் நல்லது. குடும்பத்திலும் பேச்சுவார்த்தையிலும் இனிமையை கடைபிடிப்பதும் நல்லது. நீண்ட மாதங்களாக இருந்து வந்த பாதிப்புகள் நீங்கும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு போன்றவற்றில் முன்னேற்றம் ஏற்படும். மனதில் நிம்மதி பிறக்கும். செய்யாத தவறுக்கு வேலை இழந்த மிதுன ராசியினருக்கு வேலை கிடைக்கும். தொழில் அதிகமாக கூடும். அனுகூலம் காணப்படும். உத்தியோகம் நிமித்தமாக எடுக்கும் முடிவுகள் அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய முயற்சிகள் ஏற்றத்தை தரும். இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். வழக்கு போன்ற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாகும். உத்தியோகம் சார்ந்த பயணத்தால் ஆதாயம் உண்டு. குடும்பத்தை விட்டு பிரிகிறோம் என்று மன வருத்தம் அடைய வேண்டாம். உறவுகளால் அனுகூலம் ஏற்படும். வியாபாரத்தில் ஏற்றம் ஏற்படும். எடுத்த காரியங்களில் முன்னேற்றம் ஏற்படும். இழுபறியாக இருந்த நிலைமைகள் பெரிய சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தும். தொழிலில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். புதிய தொழிலை தொடங்குவீர்கள். அடுத்ததாக மிதுன ராசி லக்னக்காரர்களுக்கு நினைத்த காரியங்கள் நடக்கும். வெற்றிகள் கைகூடும். பொறுப்பில் அமரும் வாய்ப்புகளும் வரும். தேவையில்லாத வாக்குவாதங்கள், சிக்கல்கள் போன்றவை சரியாகும். தோள்பட்டை, கழுத்து சுளுக்கு, நரம்பு பாதிப்பு, காது பிரச்சனை, வண்டி வாகனங்களில் சிறிய விபத்து வருவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. இளைய சகோதரன் சகோதரிகள் வாழ்க்கையில் பிரச்சனை, அக்கம் பக்கத்தினுடன் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. பெயரை கெடுத்து கொள்ளாமல் இருப்பதும் நல்லது. இந்த மாதத்தில் பெண்ணால் பெயர் கெடும் வாய்ப்புள்ளதால் கவனமாக இருக்க வேண்டும். பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வந்து சேரும். உங்களுடைய துணைவியின் சொத்துக்கள் வந்து சேரும். பெரிய சந்தோஷம், பெரிய ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் காலகட்டம். நெஞ்சு, மார்பு, இடுப்பு வலி போன்றவை வருவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. பெரிய பாதிப்புகள், நஷ்டம் எதுவும் ஏற்படாது. குரு செவ்வாய் இணைந்துள்ளதால் எந்த பதவிக்காக எந்த பொறுப்புக்காக காத்திருக்கிறீர்களோ அவையெல்லாம் கிடைக்கும் நல்ல காலகட்டமாக இருக்கும். தெய்வ அனுகூலத்தால் அற்புதமான மாதமாக இருக்கும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பணவரவு அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவதும் நல்லது. எடுத்த காரியங்களில் வெற்றி பெறும் யோகம் உண்டு. தொட்டது துலங்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். முருகப்பெருமான் வழிபாடு உங்களுக்கு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். சந்தோஷம் ரீதியாக 80% பொருளாதாரம் ரீதியாக 75% நன்மைகளும் கிடைக்கும். ஏனென்றால் மிதுன ராசி மற்றும் மிதுனம் லக்னத்திற்கு இந்த மாதம் அருமையாக இருக்கும். ராசி அதிபதி புதன் சுக்கிரனுடன் இணைந்திருக்கிறார். கிட்டத்தட்ட இந்த மாதம் முழுவதுமே புதன் நல்ல நிலையில் இருக்கிறார். சுப கிரகமான சுக்கிரனுடன் இணைந்திருப்பது கூடுதல் நற்பலன்களை தரும். லட்சுமி நாராயண யோகம் கிடைப்பதால் சொந்த வீடு, நிலம், ஆடை, ஆபரணம் உள்ளிட்ட சொத்து சேர்க்கை இருக்கும்.
ஐந்தாம் இடமான இஷ்ட தெய்வம் குல தெய்வம் இடத்தில் ராசி அதிபதி உள்ளார். இதனால் கடவுளின் ஆசிர்வாதம் நிச்சயம் உண்டு. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கி நிம்மதி கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு நிச்சயம் உண்டு. சீரான பணப்புழக்கத்தால் பொருளாதாரம் ஏற்றமடையும். கடந்த காலங்களில் இழந்த பெயர், புகழ், அந்தஸ்து, பணம், சொத்து எல்லாவற்றையும் மீட்டெடுக்கும் மாதமாக இருக்கும். இழுபறியாக இருந்த காரியங்கள் நிவர்த்தியாகி மனதில் நினைத்தவை ஒவ்வொன்றாக நடைபெறும். நிதி வழக்கு காரணமாக நடந்த வீட்டு கட்டுமான பணிகள் மீண்டும் நடைபெறும். ஆரோக்கியத்தில் இருந்து வந்த தொந்தரவுகள் நீங்கி உடல்நலன் சிறப்பாக இருக்கும். மனதில் தைரியம், தன்னம்பிக்கை அதிகரித்து எதிலும் ஒரு கை பார்த்து விடலாம் என்று துணிந்து இறங்கி வெற்றி பெறுவீர்கள். கல்வியில் முன்னேற்றம் காணப்படும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்தபடியான மாற்றங்கள், சிலருக்கு நல்ல உத்தியோகம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. வம்பு வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். உங்களின் எதிரிகளை வீழ்த்தி தடம் பதிப்பீர்கள். பயணங்களால் ஆதாயம் உண்டு. நீண்ட காலமாக திட்டமிட்ட விஷயங்களை நிறைவேற்ற இது சரியான காலம். உங்கள் ராசி அதிபதி இடையில் சில நாட்கள் வக்ர நிலை அடைவார். எனவே கோபத்தை குறைத்து கொண்டு எல்லாவற்றையும் நிதானமான கடைபிடிக்க வேண்டும். மனதில் மாறுபட்ட சிந்தனைகள் ஓடும். எனவே தெளிவாக சிந்தித்து முடிவு எடுக்க வேண்டும். உங்கள் வீட்டு அருகில் உள்ள பெருமாள் கோவில் சென்று வழிபடுவது அற்புதமான மாற்றங்களை கொடுக்கும். அது மட்டுமில்லாமல் மிதுன ராசிக்காரர்களுக்கு மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கும். திடீரென நிதி ஆதாயங்கள் ஏற்படும். எதிர்பாராத நிதி ஆதாயங்களை பெறக்கூடும். பேச்சுக்கள் மூலமாக செல்வாக்குகள் அதிகரிக்கும். பேச்சு மற்றவர்களை இருக்கும் விதமாக இருக்கும். இந்த காலத்தில் அந்தஸ்து உயரும். பணியாற்றுபவர்களுக்கு முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் அதிகம். வேறு நல்ல வேலையும் வந்து சேரும். அடுத்ததா ரொம்ப ரொம்ப முக்கியமானது மிதுனம் ராசி மற்றும் மிதுனம் லக்னத்தானருக்கு இந்த மாதம் சற்று நிம்மதி கிடைக்கப் போகிறது. உத்தியோகம் மற்றும் தொழிலிலும் இரண்டிலும் உயர்வு உண்டாகும். அதிலும் தொழிலில் எதிர்பாராத அளவுக்கு அதி அற்புதமான ஏற்றம் ஏற்படும். லாபம் 2 மடங்காக அதிகரிக்கும். நீண்ட காலமாக திட்டமிட்ட சிந்தனைகளை செயல்படுத்துவீர்கள். சிலர் புதிதாக தொழில் தொடங்குவதற்கு வாய்ப்புகளும் உள்ளது. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். வாழ்க்கை துணையுடனான மோதல் போக்கு குறைந்து காதல் அதிகமாகும். உடல் ஆரோக்கியத்தில் நீண்ட காலமாக உள்ள பிரச்சனைகளுக்கு இப்போது நல்ல மருந்துகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உருவாகும். மன வருத்தங்கள், மனசோர்வு நீங்கும். சுபகாரிய தடைகள் விலகும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணமாகும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தைகளிடம் கோபத்தை தவிர்த்து அதிக அன்பு செலுத்துங்கள். அவர்களிடம் மனம் விட்டு பேசுங்கள். குரு அதிசார நிலையில் உச்சமாக இருப்பதால் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் வேண்டும். இதயம், இரத்த அழுத்தம், சர்க்கரை, படபடப்பு, வயிறு ஜீரணம், மலக்குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் அதிக எச்சரிக்கையாக இருத்தல் அவசியம். கர்ப்பிணி பெண்களும் தங்களின் ஆரோக்கியத்தில் அதிகமாக கவனமாக இருக்க வேண்டும். வார்த்தைகளில் அதீத கவனமாக இருக்க வேண்டும். பதற்றத்தை குறைத்துக் கொள்ளுங்கள். தேவையில்லாத பிரச்சனைகளில் மூக்கை நுழைக்கக்கூடாது. வம்பு வழக்குகளில் அதிக எச்சரிக்கையுடன் கையாள வேண்டும். அபிராமி அந்தாதி பாடல்களை அடிக்கடி உச்சரியுங்கள். முருகன் மற்றும் துர்க்கை வழிபாடு மனக்குறைகளை நீக்கி மகிழ்ச்சிகளை கொடுக்க உதவும்.
ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்களின் குடும்பம் எப்போதும் பேசும், சிரிக்கும், சிந்திக்கும் ஒரு உலகம். அவர்கள் குடும்பத்தில் சிறு வாக்குவாதங்கள் ஏற்பட்டாலும் அது சில நிமிடங்களில் சிரிப்பாக மாறும். இவர்கள் தங்கள் குடும்ப உறுப்பினர்களை மிகவும் அன்புடன் கவனிப்பார்கள். குறிப்பாக பெற்றோர் மற்றும் சகோதரர்களிடம் அதிக பற்றும் மரியாதையும் காட்டுவார்கள். மிதுனம் ராசிக்காரர்கள் பேசுவதால் பிரச்சனை தீர்ப்பவர்கள். அதனால் குடும்பத்தில் எந்த பிணக்காக இருந்தாலும் அவர்களின் சொற்பொழிவு அதை சமாதானப்படுத்தும். மனித உறவுகளை பாசத்தாலும் நகைச்சுவையாலும் கையாளும் இவர்களின் திறமை அவர்களை எல்லோராலும் நேசிக்கப்படும் நபர்களாக மாற்றுகிறது. மிதுன ராசிக்காரர்கள் எங்கு சென்றாலும் கூட்டம் உருவாகும். இவர்களுக்கு பேசும் திறன் மட்டுமல்ல, மற்றவர்களின் மனதை வாசிக்கும் திறனும் உண்டு. அவர்களின் நகைச்சுவை உணர்வும் ஆற்றல் மிக்க பேச்சும் அவர்களை சமூகத்தில் பிரபலமாக்கும். இவர்களின் நண்பர்கள் வட்டம் பெரிதாக இருக்கும். பல துறைகளில் உள்ளவர்களுடன் இவர்களுக்கு நல்ல உறவுகள் இருக்கும். சில சமயங்களில் மனமாற்றம் ஏற்படலாம். ஆனால் அவர்கள் யாரிடமும் நீண்ட கால கோபம் வைத்திருக்க முடியாது. மன்னிப்பு இவர்களின் இயல்பான நற்பண்பு. இதனால் சமூகத்தில் இவர்களின் பெயர் எப்போதும் நல்லதாகவே இருக்கும். மிதுனம் ராசிக்காரர்கள் எத்தனை சோதனைகளை சந்தித்தாலும் தங்கள் புத்திசாலித்தனத்தால் அதிலிருந்து வழி காண்பார்கள். அவர்கள் அழிந்து போவது இல்லை. மாறாக ஒவ்வொரு தடைகளையும் ஒரு பாடமாக மாற்றுவார்கள். புதன் கிரகம் இவர்களுக்கு விளையாட்டாக சிந்திக்கும் திறனை அளித்திருப்பதால் வாழ்க்கையின் கடின தருணங்களிலும் இவர்களின் புன்னகை குறையாது. விதி இவர்களுக்கு பலமுறை மீண்டும் எழும் வாய்ப்பு தரும். அதனால் அவர்களின் வெற்றி கதை ஒருமுறை தொடங்கினால் அதை யாரும் நிறுத்த முடியாது. மேலும் இதையெல்லாம் தாண்டி மிதுன ராசிக்காரர்கள் எப்போதும் புத்துணர்ச்சியுடன் இருப்பார்கள். பேச்சால் வெற்றியை பிடிப்பவர்கள். அறிவிலும் கலைத்திலும் கவர்ச்சியிலும் சிறந்தவர்கள். வாழ்க்கையை சிரிப்புடன் எதிர்கொள்ளும் அற்புதமான மனிதர்கள். ஏனென்றால் சனி மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு பாடம் சொல்லும் ஆசான் போல செயல்படும். ஆரம்பத்தில் சனி சோதனை கொடுப்பான், ஆனால் முடிவில் மிகப்பெரிய நன்மை தருவான். சனி மிதுனத்தில் தங்கும் போது அவர்கள் உழைப்பால் பெயரும் நிலைத்த செல்வமும் நீண்ட கால பாதுகாப்பும் பெறுவார்கள். சனியின் தசையில் இவர்களுக்கு சில தாமதங்கள் வரலாம். ஆனால் அந்த தாமதம் நிலையான அடித்தளம் அமைக்கும் காலம் ஆகும். சனி புதன் யோகம் ஏற்பட்டால் மிதுன ராசிக்காரர்கள் சாதாரண மனிதர்களிடமிருந்து சமூக தலைவராக உயர்வார்கள். அவர்கள் உழைப்பில் பிறந்த ஒவ்வொரு நிமிஷமும் சனி அவர்களுக்கு விதியின் பரிசாக திரும்பித் தரும். குரு மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்போதும் வழிகாட்டும் கிரகம். அது இவர்களின் அறிவை, நம்பிக்கையை, தாராள மனப்பான்மையை பெருக்குகிறது. குரு நன்மை நிலைக்கு வந்தால் மிதுன ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பத்தை அனுபவிப்பார்கள். பண அதிர்ஷ்டம், கல்வி வளர்ச்சி, வெளிநாட்டு வாய்ப்பு, ஆன்மீக மாற்றம் எல்லாம் குருவால் நிகழும். குருவின் ஆதிக்கம் இருக்கும் ஆண்டுகள் மிதுன ராசிக்காரர்களுக்கு சாதனையின் தங்க யுகம் போல இருக்கும். மேலும் இந்த காலத்தில் அவர்களின் வார்த்தை பொன் மதிப்புடன் பேசப்படும். புதிய தொழில் தொடங்கினால் அல்லது முதலீடு செய்தால் பெரும் வெற்றி உறுதி. அடுத்ததாக ராகு மிதுன ராசிக்காரர்களுக்கு புதிய உலகங்களின் கதவை திறக்கும் கிரகம். இது திடீரென வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்தும். சில சமயங்களில் அதிர்ச்சியாக, ஆனால் பெரும்பாலும் அதிர்ஷ்டமாக ராகு புதனுடன் சேர்ந்தால் மிதுன ராசிக்காரர்கள் ஊடகம், டிஜிட்டல் துறை, சமூக வலைதளம், பன்னாட்டு வாய்ப்பு ஆகியவற்றில் பெரும் புகழ் பெறுவார்கள். ராகு அவர்களுக்கு வெளிநாடு, ஆன்லைன் வருமானம், தொழில்நுட்ப நுண்ணறிவு போன்ற துறைகளில் வெடிப்பு வெற்றியை தரும். ஆனால் ராகுவின் நிழலில் தவறான முடிவுகள் எடுக்காமல் இருந்தால் மட்டுமே நீடிக்கும். ராகு யுகம் இவர்களை ஒரே இரவில் புகழ் பெற்றவர்களாக மாற்றும். ஆனால் புத்திசாலித்தனத்துடன் சீரான அடிப்படை வைத்திருப்பது அவசியம். மிதுனம் ராசிக்காரர்களுக்கு கேது கிரகம் ஆழ்ந்த ஆன்மீகத்தையும் உள்ளார்ந்த அமைதிகளையும் தரும். இந்த கிரகம் இவர்களுக்கு வாழ்க்கையின் உண்மைகளை உணரச் செய்கிறது. கேது சில நேரங்களில் குழப்பத்தை ஏற்படுத்தினாலும் அந்த குழப்பம் வழியாக இவர்களின் மன விழிப்பு ஏற்படும். கேது புதனுடன் நல்ல நிலையில் இருந்தால் மிதுன ராசிக்காரர்கள் தியானம், மந்திரம், யோகா, ஆன்மீக சிந்தனை ஆகிய துறைகளில் ஈடுபட்டு பிரபலமாவார்கள். இவர்கள் உள்ளார்ந்த அமைதி மற்றும் வெளிப்புற வெற்றியை ஒரு சேர அடையும் அரிய ராசிக்காரர்கள். மிதுனம் ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் மூன்று முக்கிய அதிர்ஷ்ட வெடிப்பு காலங்கள் உண்டு. அதாவது வயது 24 முதல் 30 வரை கல்வி, வேலை, தொழில் துவக்கம், புதிய வாய்ப்புகள் அனைத்திலும் புது ஒளி. வயது 33இலிருந்து 42 வரை சொத்து, வீடு, கார், குடும்ப வளர்ச்சி, புகழ், வாழ்க்கை உறுதியான பாதையில் செல்லும். வயது 48இலிருந்து 60 வரை சமூக மரியாதை, ஆன்மீக உயர்வு, வம்ச மரபில் பெயர் பெறும் காலம். இந்த மூன்று கட்டங்களிலும் சனி, குரு, சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் இணைந்து இவர்களுக்கு ராஜயோக வாழ்க்கை அளிக்கின்றன. ஒருமுறை அதிர்ஷ்டம் திறக்கப்பட்டால் மீண்டும் கீழே விழாத நிலை உருவாக்கும். அதிலும் முக்கியமாக மிதுன ராசியை ஆளும் கிரகம் புதன் என்பதால் இவர்களின் தெய்வம் ஸ்ரீ விஷ்ணு, சுப்பிரமணியர் மற்றும் தட்சிணாமூர்த்தி ஆகியோர். புதன் கிரகம் வாக்கின் அதிபதி. அதனால் வாக்கில் உண்மை பேசுவது இவர்களின் மிகப்பெரிய பரிகாரம். விஷ்ணுவை வழிபடுவது இவர்களின் மனதை தெளிவாக்கி முடிவெடுக்கும் திறனை வலுப்படுத்தும். சுப்பிரமணியரை வழிபட்டால் சனி, ராகு, கேது ஆகியவற்றால் வரும் தடை அனைத்தும் நீங்கும். தட்சிணாமூர்த்தி தியானம் இவர்களுக்கு ஆழ்ந்த அறிவையும் மன அமைதிகளையும் தரும். இந்த மூன்று தெய்வங்களும் மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையை முழுமையாக ஒளிவிடும் திரிமூர்த்தி சக்தியாக செயல்படும். மிதுன ராசிக்காரர்களுக்கு உகந்த ரத்தினம் மரகதம் ஆகும். இது புதன் கிரகத்தின் பச்சை ஆற்றலை தாங்கும் அதிசய கல். மரகதத்தை அணிவதால் பேச்சாற்றல், நினைவாற்றல், கவனம், புத்திசாலித்தனம் அனைத்தும் பல மடங்கு உயரும். மிதுன ராசிக்காரர்கள் புதன்கிழமைகளில் பச்சை ஆடையில் கண்ணாடி தண்ணீரில் கழுவி வணக்கம் செய்து வலது கையில் சிறு விரலில் அணிந்தால் மிகுந்த பலன் கிடைக்கும். மரகதம் அணிந்தவர்கள் எதிர்மறை சக்திகள் அனைத்தையும் தடுத்து ஆன்மீக ஒளியில் மிதக்கும் நிலைக்கு செல்வார்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் சில நேரங்களில் அமைதி இல்லாமை வரும். அதற்கு புதன் கிரகம் காரணம். அந்த நேரங்களில் பின்வரும் பரிகாரங்கள் மிகவும் உகந்தவை. அதாவது புதன்கிழமை விஷ்ணு கோவிலில் பச்சை துளசி மாலை சமர்ப்பிக்கவும். சுப்பிரமணியர் ஆலயத்தில் பால் அபிஷேகம் செய்யவும். சனிக்கிழமைகளில் எள் எண்ணெய் விளக்கு ஏற்றி பிரார்த்திக்கவும். புதன் ஸ்தோத்திரம், விஷ்ணு சமகிரகம், ஸ்கந்த சஷ்டி கவசம் ஆகியவற்றை ஓதுவது பெரிய மாற்றம் தரும். மேலும் இந்த பரிகாரங்களை தொடர்ச்சியாக செய்தால் மிதுன ராசிக்காரர்கள் எதிர்காலத்தில் மன அமைதிகளையும் பொருளாதார வளமும் தொழில் நிலைத்தன்மையும் பெறுவார்கள். சரி, உங்கள் ராசியின் அடுத்த மாத அதிர்ஷ்டம் எப்படி இருக்கப் போகிறது தெரிய வேண்டுமென்றா? அப்படி என்றால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதிர்ஷ்டம் உங்கள் கதவை தட்டப் போகிறது.